வணக்கம், உங்கள் sathish arumugam. நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த group four notification, முதல் நோட்டிஃபிகேஷனே இந்த வருஷத்தில் குரூப் ஃபோர் அது வந்துடுச்சின்னு சொல்கிறத விட சொன்ன மாதிரி வந்துடுச்சின்றத நம்ம சந்தோஷப்படணும். இந்த மந்த் எண்டு அப்படின்னாங்க, ஜூனில் எக்ஸாம்னாங்க. ஸோ ஆரம்பமே ஒரு திட்டமிட்டபடி நடக்குது. லேட்டாக நடந்தாலும் கிட்டத்தட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு மாற்றி வைக்காமல் ஜூன்னு சொன்னாங்க, ஜூனில் எக்ஸாம். இதில் வந்து அதே மாதிரி ஜனவரி எண்டு அப்படின்னாங்க சொல்லியிருக்காங்க. சரி, அதில் வேக்கன்சிஸ் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு, அவ்வளோதானா, இன்க்ரீஸ் ஆகுமா? அந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் கேட்டுகிட்டே இருக்க வேணாம். இன்க்ரீஸ் ஆகும். ஃபைனல் ஸ்டெப் வரைக்கும் கூட இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. குரூப் ஃபோர் அந்த கவுன்சிலிங் முன்னே கூட இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் ரொம்ப நாள் இருக்குது எக்ஸாமுக்கு. அதுக்கப்புறம் ரிசல்ட்டுக்கு இவங்க ரொம்ப நாள் எடுத்துப்பாங்களா அப்படின்னா, ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒன் ஸ்டெப் உள்ளது சீக்கிரம் வந்துடும். அதே மாதிரி எக்ஸாம்ஸும் பெரும்பாலும் அப்ஜெக்டிவ் டைப்பில் தள்ளி போகாது. நம்ம எந்த சர்ச்சைக்கும் இடம் கொடுக்காம தெளிவாக போட்டாங்க. அந்த டிகிரி பிரச்சனை அது இதுன்னு சொல்லி நம்ம நிறையா யோசிச்சுட்டு இருந்தாங்க, நிறையா ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அந்த பிரச்சனை எதுவும் இல்லை, எப்பவும் போல தான். இதில் என்ன புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபாரஸ்டர் அடுத்தது அப்ளை பண்ணுறது வழக்கம் போல் ஒரு மாதம் கொடுப்பாங்க. இருபத்தி எட்டு ரெண்டு வரைக்கும் கணக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் கிட்டத்தட்ட முப்பது ஒன்று இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் காலையில் வருது. இந்த தேதியிலேருந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணலாம். நல்ல நேரம் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஒரு மாதம் இருபத்தி எட்டு ரெண்டு வரைக்கும் டைம் இருக்குது. எண்டுக்கும் போகாதீங்க. அர்ஜென்ட்டாக இன்றைக்கி காலையிலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகட்டும். யாராவது அப்ளை பண்ணுறவங்க அது டவுட் இருக்குது, இந்த டவுட் இருக்குதுன்னு கேட்பாங்க. அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அது தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்தது பொதுவாக ஒரு ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு மாதம் இல்லை தொண்ணூறு டு நூறு நாள் கொடுப்பாங்க. ப்ரிலிம்ஸ்னால் அப்ஜெக்டிவ் டைப் நோட்டிஃபிகேஷன் வந்து முதல் முதல் கட்ட எக்ஸாம் இல்லை குரூப் ஃபோர் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து மாதத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அது சரியான டைம். இதுக்கு முன்னே படிக்காமல் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க கூட இல்லை போன டைம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோன்றவங்களுக்கு கூட போதுமான நேரம். அது அவங்களுக்கே போதுன்னும் போது ஏற்கனவே படித்தவங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி தோணும். ஆனால் படிக்கிறதுக்கு நிறையா இருக்கும். ஸ்டேட் லெவலில் எய்ம் பண்ணுங்கள். அந்த குரூப் டூவில் ஏற்கனவே ரீச் ஆனவங்க கூட படிச்சுக்கிட்டு இருங்க, அது வரபடி வரட்டும். அடுத்தது இதில் வந்து புதுசாக என்ன ஃபாரஸ்ட் கார்டு இந்த போஸ்ட்டு வக்ஃப் போர்டு நிறைய அந்த கார்ப்பரேஷன் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கார்ப்பரேஷன் போஸ்ட்லாம் நிறையா இருக்குது. படித்து பாஸ் ஆகிறதுக்கு முன்னையே நிறைய பேர் சார் இந்த போஸ்ட் எடுக்கட்டுமா அந்த போஸ்ட் எடுக்கட்டுமா, ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுக்கிறது அப்படி, இந்த மாதிரி கேள்வியை குறைந்தபட்சம் தவிர்க்க முயலுங்கள். ஏன்னா நம்ம எய்ம் வந்து படிக்கணும், பாஸ் ஆகணும், அதுக்கப்புறம் நம்ம வேலையை செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு குழப்பிக்கிட்டு கடைசியில் ரிசல்ட்டே வராமல் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த வேலை பெஸ்ட்டாக அந்த வேலை பெஸ்ட்டான்ற கேள்வியெல்லாம் கேட்குறத விட்டுட்டு படித்து நாம் டாப்பில் வந்தோம்னா நாம் வேலையை செலக்ட் பண்ணணும். வேலை நம்மளை செலக்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கக்கூடாது. எப்படி வேலை நம்மளை செலக்ட் பண்ணணும்னா, எட்ஜில் இருந்தால், பார்டரில் இருந்தால், செகண்ட் கவுன்சிலிங் தேர்ட் கவுன்சிலிங் அப்படின்னு இருந்தால் அந்த குடிசையாக இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி தான் ஏதாவது கடைசியாக கிடைக்கிறது ஓகேன்னு போவோம். அதனால் aim top ten top hundred அந்த மாதிரி எய்ம் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிற போஸ்ட் நினைக்கிற இடத்துல கிடைக்கும். இதில் அப்ளை பண்ணும்போது வழக்கம் போல் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஏற்கனவே வச்சுருக்கவங்க உள்ளே போகணும். அது அந்த டைம்லாம் ஃபைவ் இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த டைம்லாம் முடிஞ்சிருந்ததுன்னா ரினியூவல் பண்ணுங்கள். அதில் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். டவுட்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த இதில் எப்பவும் போல் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து forester, forest guard sorry forest guard அந்த மாதிரி எக்ஸாம்ஸும் இருக்குது. அதில் சில எலிஜிபிள்லாம் கொடுத்துருப்பாங்க. என்ன எலிஜிபிள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிலே கொடுத்துருக்கோம். அப்படி அந்த எலிஜிபிள் உங்களுக்கு இருந்ததுன்னா ஆல் the post கொடுங்க. அப்படி கொடுத்தா அந்த ஃபாரஸ்ட் கார்டு இந்த மாதிரி எக்ஸாமில் வந்து ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு இந்த இதில் வந்து ஒரு ஐநூறு போஸ்ட் ஆயிரம் போஸ்ட் கிட்டத்தட்ட லைசன்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஆயிரம் போஸ்ட் கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இல்லை இது மட்டும் ஃபாரஸ்ட் கார்டு மட்டும் பண்ணுறவங்க ஃபாரஸ்ட் கார்டு ஒன்லி அப்படின்னு அப்ளை பண்ணணும். இது இரண்டும் ஆல் the post அப்படின்றவங்க ஆல் the post, அது இல்லை அப்படின்றவங்களும் அந்த ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும். அதை அப்ளை பண்ணும்போது தெரியும். மோஸ்ட்லி ஃபஸ்ட் டைம் சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னே ஒரு டைம் பார்த்துட்டு வெளில கூட வந்துடுங்க. டவுட்டாக இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க, இல்லை சேனல் நிறைய பேர் போடுவாங்க, நம்மளும் ட்ரை பண்ணுவோம் போடுறதுக்கு. அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு அடுத்தது ஃபில் பண்ணிக்கலாம். வேக்கன்சிஸ் வந்து ஸ்ப்ளிட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. விஏஓலாம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வேக்கன்சிஸ் நூற்றி எட்டு விஏஓ தான் இருக்குது. ஆனால் வேக்கன்சிஸ் பார்த்தோம் அப்படின்னா நிறையா இருக்குது. அதனால் எந்த நேரத்துலையும் எப்போனாலும் அதை அதிகரிக்கலாம். எக்ஸாமுக்கு பிறகோ முன்னாடியோ இல்லை ரிசல்ட் டைம்லேயோ இல்லை கவுன்சிலிங் டைம்லேயோ அதிகரிக்கலாம். அதனால் கம்மியாக இருக்குன்னு நினச்சி படிக்க வேணாம். நீங்கள் மட்டும் படிங்க. நமக்கு தேவை ஒரு போஸ்ட், ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு இருக்குது. நமக்கு தேவை ஒன்று. அந்த மனநிலையில் படிங்க. அடுத்தது ஏஜு, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு என்ன மினிமம் ஏஜ் என்ன, மேக்ஸிமம் ஏஜ் இருக்கா, நிறைய போஸ்ட்டுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கீழே டீட்டெயிலாக இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸில் பேப்பர் ரிலீஸ் மாதிரி TNpsc வெப்சைட்டில் ஸ்க்ரோலாக மேலே போயிட்டே இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வேறு ஜென்ரல் கண்டிஷன்ஸ், எக்ஸாம்ஸ் எப்படி இருக்கும், பேட்டர்ன் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கா அப்படின்னா ஏற்கனவே உள்ள பேட்டர்ன் தான்.
தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங் அப்படின்னா எலிஜிபிலிட்டி இருக்குது. Eligibility means minimum forty percentage mark. நூற்றம்பது மார்க்கில் நூறு கொஸ்டின் நூற்றம்பது மார்க், அதில் அறுபது மார்க் எடுக்கணும். நாற்பது பர்சன்டேஜ், நூறுக்கு நாற்பது, ஐம்பதுக்கு இருபது, அறுபது. அறுபது மார்க் எடுக்கலை அப்படின்னா பேப்பர் பி பார்ட் பி இருக்குல்ல, அதை திருத்தவே மாட்டாங்க. ஒன்று. அடுத்தது அந்த பார்ட் ஏவை டோட்டல் கூட்டிகிட்டு திரும்ப பார்ட் பியில் இருக்கு இல்லைங்களா, பார்ட் பியில் வந்து ஜிகே எழுபத்தஞ்சு கொஸ்டின், ஆப்டிடியூட் கணிதம் வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ், அதையெல்லாம் சேர்த்து இதுக்கு ஒரு நூற்றம்பது மார்க், முந்நூறு டோட்டல். அந்த இதில் தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம இன்னும் டீட்டெயிலாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயிலாக அடுத்தது என்ன படிக்கலாம், ஏற்கனவே குரூப் ஃபோர் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். TNPSC குரூப் ஃபோரில் பாருங்கள், ஜிகேவில் பாருங்கள், அதெல்லாம் பாருங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ சீக்கிரம் நிறைய போட முடியுமோ அதை போடுவோம். தன்னம்பிக்கையோடு படிங்க. அதாவது மாதம் முடியுதுன்றதை விட வருடம் தொடங்குது அப்படின்னு ஆரம்பிங்க. வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.